பொதுவா ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த படம் நிறைய அவார்டு வாங்கும். பட் கின்னஸ் ரெக்கார்டும் வாங்கும் அப்படின்னா அது ஸ்டான்லி குப்ரிக்கோட படங்கள் மட்டும்தான். Eyes Wide Shut அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் பண்ணாரு. அந்த படம் எத்தனை நாள் எடுத்த படம் அப்படின்னா நானூறு நாள் எடுத்த படம். இது இன்னும் ரொம்ப பெரிய விஷயமா, இங்கேயே கோலிவுட்ல ஒரு படத்தை அஞ்சு வருஷம் எல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நானூறு நாட்களும் கேப் விடாம எடுக்கப்பட்ட படம் தான் Eyes Wide Shut. Work பண்ணவங்க எல்லாம் நொந்து போய் வாழ்க்கையை வெறுத்து போற அளவுக்கு வந்துட்டாங்க. பட் யார் என்ன பண்ணாலும் என் படத்தை நான் இப்படிதான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி நானூறு நாள் கேப்பே விடாம படத்தை எடுத்து முடிச்சவர் தான் Stanley Kubrick. இப்போ வரைக்குமே இப்போ வரைக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் வரைக்குமே நானூறு நாள் தொடர்ந்து எடுத்த படமா வேற எந்த படமுமே வரல. அவரோட ஹாரர் மூவியான தி ஷைனிங்கோட ஹீரோயின் தான் ஷெல்லி டூவல். இந்த படத்துல ஒரு சீன் வரும், ஹீரோக்கு பயந்து ஹீரோயின் பின்னாடி ரெண்டு ஸ்டெப் போற சீன். இந்த சீனை மட்டும் நூத்தி இருபத்தி ஏழு தடவை டேக் எடுத்திருந்திருக்காரு. படம் முழுக்கவே ஹீரோயினை பயங்கரமா திட்டிட்டே இருந்திருக்காரு. என்னவா நடிக்கிறதுல இது பண்ண மாட்டேங்கிறா அது பண்ண மாட்டேங்கிறான்னு கத்திட்டே இருந்திருக்காரு. படம் முழுக்க ஹீரோயின் நடப்போன மாதிரிதான் நடந்திருக்காரு. இதெல்லாம் ஏன் அவர் பண்ணாருன்னா இந்த படத்துக்கும் ஒரு நடப்போன மாதிரியான ஹீரோயின் தான் தேவை, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ல தான் ஒரு ஹீரோயின் தேவை. சோ நிஜ வாழ்க்கையிலேயே அந்த ஹீரோயினை பயங்கரமா திட்டி அந்த ஃபீலிங் அந்த ஹீரோயினுக்குள்ள வர வச்சிருந்திருக்காரு. விஷயம் என்னன்னா அந்த படம் எடுக்கும் போது ஹீரோயினுக்கு பயங்கரமா தலைமுடியெல்லாம் கொட்டி போயிருச்சான். அந்த அளவுக்கு டிப்ரெஷனுக்குள்ள போயிருந்திருக்காங்க. நூத்தி இருபத்தி ஏழு தடவை ஒரு டேக் எடுத்திருக்காங்க அப்படின்றதுக்கும் அப்பு Guinness Record வாங்குச்சு இந்த படம். பொதுவாவே Stanley Kubrick வந்துட்டு யார் கூடயுமே அவ்வளவு க்ளோஸா பழக மாட்டாங்களா, ஒர்க்குன்னு வந்துட்டா ஒர்க் அப்படின்னு தான் இருப்பாரு. But a clockwork orange அப்படின்ற ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாரு. அந்த படத்துல வந்த ஹீரோவான மால்கம் மெக்டவல் கூட மட்டும் ரொம்ப க்ளோஸா பழகி இருந்திருக்காரு. இந்த படம் முழுசா எடுத்து முடிக்கிற வரைக்குமே கூட மெக்டவல் கூட Stanley Kubrick ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காரு. இவர் நம்ம மேல மட்டும் இவ்வளவு க்ளோஸா இருக்காரு அப்படின்னு யோசிச்ச மெக்டவல் ரொம்ப நல்லா படத்தையும் கொடுத்திருந்திருக்காரு. எந்த அளவுக்கு குப்ரிக் மேல பாசம் வச்சிருந்தாரு அப்படின்னா ஒரு சீன்ல அவரோட கண்ணு வெளியே வந்துட்டு மிஷின்ஸ் எல்லாமே இப்படி ஓபன் பண்ணும். அப்படி ஓபன் பண்ணும்போது அவரோட விழி திரையே கிழிஞ்சிருச்சான். ரொம்ப மாசம் ஆபரேஷனுக்கு அப்புறமாவும் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமாவும் தான் அவர் சரியா இருந்திருக்காரு. பட் அவருக்கு குப்ரிக் மேல கோவமே வரல. குப்ரிக் தான் மேல பாசமா இருக்கிறத பார்த்து படத்தை சூப்பரா செஞ்சு கொடுத்துட்டு போயிருந்திருக்காரு. பட் படம் முடிஞ்ச அடுத்த நாள் அவரால குப்ரிக்கு கான்டாக்ட் கூட பண்ண முடியலையா. குப்ரிக் ஏன் அவர் கூட பாசமா இருந்திருக்காரு அப்படின்னா அந்த படம் நல்லா வரணுன்ற ஒரே காரணத்துக்காக இருந்திருக்காரு. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்றேன். ஐஸ் ஒயிட் ஷர்ட்டோட ஹீரோ ஹீரோயின் யார் அப்படின்னு பார்த்தோம்னா டாம் க்ரூஸும் நிக்கோல் கிட்மனும். இவங்க ரெண்டு பேருமே நிஜ வாழ்க்கையிலேயும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். நிஜ வாழ்க்கையிலே கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் இருந்திருக்கு. படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அங்க இருக்கிற ஹீரோ ஹீரோயினுக்கும் மனசளவுல ஏதோ ஒரு கசப்பு இருந்திருக்கு. உண்மையான லைஃப்லயுமே டாம் க்ரூஸ்க்கும் நிக்கோல் கிட்மனுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட Stanley Kubrick என்ன பண்ணியிருந்திருக்காருன்னா இன்னும் கொஞ்சம் அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டையை தூண்டி விட்டு இருந்திருக்காரு. ரெண்டு பேருக்கு இடையிலுமே நிறைய பொறாமையும் உருவாக்கிட்டு இருந்திருக்காரு. சோ படத்துல அவங்க அந்த பொறாமையை எக்ஸாக்டா வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு யோசிச்சு இந்த வேலை எல்லாத்தையுமே பண்ணியிருந்திருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் யார் இவ்வளவு கஷ்டப்படுறான்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல, படத்தோட கதைக்கு எக்ஸாக்டா ஆக்ட் பண்றாங்களா அப்படின்றதுதான் முக்கியம்.